Oragadam SIPCOTல பேசுவது கூட பிடிக்காத ஒரு இடம் இருக்கு, Warehouse fourteen. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல inventory check போறப்போ ஒரு பத்தொன்பது வயது trainee girl சுடு சுடு காணாமலாயிட்டாள். சிசிடிவி லாஸ்ட் ஃப்ரேம் அவள் வேர்ஹவுஸ்குள்ள நுழைந்தது மட்டும், வெளியே வந்தது இல்லை. ஏழு ஆண்டுகள் gap. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு night security round. Warehouse fourteen பக்கத்துல yellow safety helmet ஒரு லைட்ல க்ளோ ஆகுற மாதிரி தெரியுது. அவர் Torch போடுறப்போ ஹெல்மெட்டுடன் கீழே ஒரு finger drag mark, dust-ல நீளமா. அவர் திடுக்கிட்டு உள்ள நுழைந்தார். Inside silent. ஆனா ரூஃப் மேலிருந்து குறுகுறு சத்தம். அவர் Torch மேல போடுறப்போ ரேக்ல நின்ன மாதிரி ஒரு girl silhouette. மனசு குளிர்ந்த குரல் கீழே விழுந்தது: “நான் inventoryல left out ஆயிட்டேன், என்ன கவுண்ட் பண்ணவில்லையே.” செக்யூரிட்டி லைட் blink ஆன செகண்ட்ல அந்த நிழல் முழுக்கையும் vanish. ஃப்ளோர்ல மட்டும் ஐடி டேக் கிளிப் ஒன்று கிடந்தது. அதிலுள்ள number employee number zero one four. Warehouse number கூட அதே, fourteen.